Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைக்கு முச்சந்தி ஷோ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு மோடி ஒரு அழைப்பு விடுத்திருக்கார் எதிர்க்கட்சிகளுக்கு. என்னன்னா, நம்ம ஜனவரி மாதம் பயங்கரமாக சண்டை போட்டோம், அது கட்சிக்காக சண்டை போட்டோம், அதெல்லாம் மறந்து விட்டு இப்போ நாட்டுக்காக ஒன்றிணைவோம் அப்படின்ட்டு இருக்கிறாரு. வந்து இப்போ நீ இப்பெல்லாம் பேசி பார்த்ததே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா. <laughs> உண்மதான்.
வந்து
ஏன்னா அவர் இதுவரையும் அவர் கிட்டத்தட்ட 10, 11 ஆண்டு கால ஆட்சியில ஒரு நாள் கூட அந்த மாதிரி எதிர்க்கட்சிகளை இல்லை இந்த வருஷத்தையும் சேர்த்துக்கிற சொல்கிறேன் ஆரம்பிச்சிருக்கு.
10 வருஷம் தாங்க, நீங்களும் ஒரு வருஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க. அது இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிற. அப்படி
ஸோ என்னென்னா, ஒரு முறை கூட அவர் வந்து செய்தியாளர்களை சந்தித்தது கிடையாது. நாடாளுமன்றத்தில் வந்து கேள்விகளுக்கு பதில் சொன்னது கிடையாது.
எதிர்கட்சிகளை மதிச்சதே கிடையாது.
பல வரலாறு இப்படி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு முக்கியமாக என்னென்னா, 7வது முறையாக வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க.
இல்லை, அதை பற்றி உள்ளே பேசுவோம் நம்ம.
ஆமாம், நிச்சயமா.
இல்லை, மோடி வந்து இது நாள் வரைக்கும் பார்த்தோம்னா இப்படி இப்போ கெத்தாவே அழைச்சிக்கிட்டு இருந்தவர் மனுஷன் வந்து கடைசியில் நிதிஷ்குமார் சந்திரபாபு இல்லாமல் ஆட்சியை செய்ய முடியாது அப்படிங்குமே அன்னைக்கே முகம் செத்து போயிடுச்சு.
ஆமாம்,
வந்து ஒரு நாளைக்கு ஒரு 30 கோட்டு மாற்றக்கூடியவர் வந்து துவைக்காமல் கூட அடுத்த நாள் அந்த கோட்டை போடக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்கிறதான் பார்க்குறோம்.
ஆமாம், போடுறாரு, பார்க்குறோம்,
எதிர்கட்சிகள்லாம் வந்து வாங்க நாட்டை காப்பாற்றுவோம், நாட்டை காப்பாற்றுவோம், ஜனவரி மாதம் சண்டை போட்டதை மறந்துடுங்க அப்படின்னாரு. வந்து சரி மறப்போம், பட்ஜெட்லேருந்து பல விஷயங்களை பேச வேண்டியிருக்குது.
பார்க்கலாம்.
ஷோக்குள்ளே போவோம். இது முச்சந்தி ஷோ, நான் உங்கள் சுகுணாதிவாகர்.
நான் நிறை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
ஓகே, பட்ஜெட் அதுதான் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் இருக்கிறது.
ஆமாம்.
நீங்கள் வேறு பொருளாதார புலி அப்படிங்கிறதுனால வாழும் ஹர்ஷத் மேத்தா வகையை நீங்கள் தான் அந்த பட்ஜெட்டில் என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது?
<laughs> ஐயோ, ஹர்ஷத் மேத்தா வரையும் கொண்டு போகாதீங்க, ஏற்கனவே உள்ளே இருந்து காலியானவர்னு வச்சுக்கோங்களேன். சரி, இன்னைக்கு 7வது முறையாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க.
ஏழாவதுலேயே அல்வா கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பாக, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இந்த முறை நிதி ஒதுக்கப்படலை அப்படிங்கிறது தான் அந்த பட்ஜெட்டில் பார்க்குறோம்.
பீகாருக்கு அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க போல இருக்கு, ஆந்திராவுக்கு அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க.
பஞ்சாபுக்கும் கொடுக்கலங்கிறது நமக்கு தெரியும். ஆந்திரா ஏன்னா அவங்களால தான் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
வழக்கம் போல் பஞ்சாப் மாநிலங்கள், தமிழ்நாடு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, முழுமுற்றா புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து 7% வரையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடி எந்த ஆண்டு பட்ஜெட்லையும் அறிவித்தது போல் அந்த வளர்ச்சி நம்ம எட்டப்படலை.
சொன்னதெல்லாம் சொல்கிறது தானே ஏதாவது ஒன்று சொல்லும் அப்படின்னா.
சொல்கிறது தான் அப்படிங்கிறத எட்டப்படலை. குறிப்பாக வந்து தனிநபர் வருமான வரி விலக்கு அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இந்த ஸ்டாண்டர்டு டிடக்ஷன் சொல்லுவாங்க. ஒரு 50,000 வந்து கழிப்பாங்க வருமானத்துலேருந்து, அதை வந்து 75,000 மாற்றிருக்கிறாங்க.
ம்
வழக்கம் போல் பெரிய வித்தியாசம் கிடையாது. நம்ம 3 லட்சம் வரையும் வரி விலக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
30% வரி விலக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து 15 லட்சத்துக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காங்க. இந்த சில மைனரான சில விஷயங்கள் மட்டும்தான் தனிநபர் வருமான வரி விலக்கை பொறுத்தளவுக்கு இருந்திருக்கு. நிதி ஒதுக்கீடை பொறுத்தளவுக்கு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இதுக்கு முன்னாடி நம்ம பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமூக நீதி, மனித வளம், வேலை வாய்ப்பு இப்படின்னு பல குறியீடுகளை வச்சு வேலை செய்வோம். அதாவது வளர்ச்சி அடைந்த நாடுகளில் வைக்கக்கூடிய சில குறியீடுகளை வச்சு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு இந்த வேலைகள் செய்யும். சமூக பாதுகாப்பு, சமூக நலன்லாம் இதெல்லாம் வந்து கேலியும் கிண்டலுமாக பேசிக்கிட்டு இருந்த பிஜேபி தவிர்க்கவே முடியாமல் இன்றைக்கி பட்ஜெட்டில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம்
அதெல்லாம் வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பார்க்க முடியுது. குறிப்பாக வேலைவாய்ப்பு அதிகரிப்போம் அப்படிங்கிறது வழக்கமான கிண்டுற அல்வா தான். இதுக்கு முன்னாடி 2 கோடி வேலைவாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கும்னு சொன்னாங்க, எந்த உருவாக்குன்னு கிடையாது. இந்த முறையும்
2 கோடி பக்கோடா கடைகளை உருவாக்கும் அப்படிங்கிறது தான்.
அதே லாவணி தான் இருந்திருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு கூடுதலான விவரங்கள் என்னங்கிறத நம்ம முழுமையாக ஆவணங்களை படிச்சுட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் திருப்தி அளிக்கக்கூடிய பட்ஜெட்டாக இது இல்லை அப்படிங்கிறது தான். வழக்கம் போல் ஒரு பட்ஜெட்டு தான், திருப்தி அளிக்கக்கூடிய பட்ஜெட்டாக இல்லை. அந்த வகையில் இது அவங்களுடைய ஒரு அல்வா கிண்டுறங்கிறது தான் அப்படிங்கிறது தான்.
இந்த அல்வால வந்து இனிப்பு பத்தலை அப்படிங்கிறீங்க வந்து ஆக்சுவலாக என்னென்னா வந்து இந்த வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கி பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது.
ஆமாம், நிச்சயமாக
இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அப்படிங்கிறது வந்து 2014 முதல் முதல்ல மோடி பதவியேற்ற காலகட்டத்தில் 5.44% இருந்ததுதான். ஆனால் வந்து கடைசி அவங்க முடிஞ்ச காலகட்டம் 2024 அவங்க முடிஞ்சாங்க இல்லையா, அப்போ வந்து 9.2% அதிகரித்து விட்டது.
ஆயிருக்கு.
அதுலேயும் வந்து குறிப்பாக பார்த்தோம்னா 20 வயசுலேருந்து 24 வயது வரை உள்ள இளைஞர்கள் 40% வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம், ஏன்னா வேலைவாய்ப்புக்காக பெரிய பிளானே இவங்க போடலை.
இல்லை
ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2 முக்கியமான அவங்க நடவடிக்கை எடுத்தது இருக்குல்ல, டிமானிட்டைசேஷன் ஒரு நடவடிக்கை எடுத்ததும் ப்ளஸ் ஜிஎஸ்டி போன்ற எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பில் பெரிய அடி சறுக்குனது. அதுலேருந்து இன்னும் மீண்டு வரலை.
இல்லை, அதை தாண்டி பொதுத்துறை நிறுவனங்களை விற்றது இருக்கு இல்லையா, பொதுத்துறை நிறுவனங்களை விற்றதன் மூலமாக 1.25 லட்சம் பேர் வந்து வேலைவாய்ப்பு இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த வேலைவாய்ப்பை யார் இழந்திருப்பார்கள் அப்படின்னா பெரும்பாலும் வந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு. ஏன்னா நீங்கள் அரசு துறை நிறுவனங்களை மட்டும்தான் இடஒதுக்கீடுங்கிறது இருக்குது, தனியார் துறை நிறுவனங்கள் இல்லை.
கடைபிடிக்க முடியும்.
அப்படிங்கிறப்ப அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான் பெரிய சிக்கலாக இருக்கும். ஒன்று, படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது, அதனால ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் உருவாகிறது ஒன்று.
ஒன்று
இந்த மாதிரியான ஆட்குறைப்பு, பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து விற்கிறாங்க அப்படிங்கிறனால வரக்கூடிய வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
விளைக்கிறது
பணி பாதுகாப்புங்கிறது எங்கேயுமே இல்லை.
இப்போவும் கிடையாது, இப்போவும் அதிகரிக்கும். ஏன்னா 50,000 கோடி இலக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த நிறுவனங்களை விற்பதனூடாக 50,000 கோடி நிதி திரட்டுவது அப்படிங்கிறது முக்கியமான இதாக வச்சுருக்கேன்.
விதை நெல்லை விற்று விவசாயம் பார்க்கறது அப்படிங்கிறது.
அவ்வளோதான்.
அதான் அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டார்ட் அப் அதிகரிச்சிருக்குது, ஸ்டார்ட் அப் அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா வந்து ஸ்டார்ட் அப் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது தானாக வந்து ஒரு சுய ஆர்வத்தில் யாருமே பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம்
பெரும்பாலான ஸ்டார்ட் அப்புங்கிறது வேறு வழியே இல்லாமல் தொழில் வந்து நசிந்து விட்டது, வேலை இல்லை, அதனால ஒரு ஸ்டார்ட் அப் உருவாக்குறது.
ஆமாம்
அந்த ஸ்டார்ட் அப்புமே 80% ஃபெயிலியராக தான் இருக்குது இந்தியாவில் உருவாக்கக்கூடிய ஸ்டார்ட் அப்பு அப்படிங்கிற டேட்டாக்களுமே சொல்லப்படுது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
இன்னொரு டேட்டாக்களே இந்த கவர்மெண்ட்டில் இல்லைங்கிறது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது.
போய்ங்கிறது தான். அதாவது இந்த ஸ்டார்ட் அப்களோட உற்பத்தி துறையில் வந்து நம்ம வந்து கவனம் செலுத்தினா தான் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும். இங்கே இந்த ஸ்டார்ட் அப்லாம் மேக்ஸிமம் சேவைத்துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளை தான் உருவாக்குறாங்க.
ஆமாம்,
அதில் வந்து வேலைவாய்ப்பு விகிதம் வந்து ரொம்ப குறைவானது தான். அதில் வந்து ஆட்டோமேஷன்லாம் கொண்டு வந்துட முடியும். உற்பத்தி துறைக்கு வந்து கவனம் செலுத்துறதுனூடாக தான் வேலை வாய்ப்புகளை இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நடைமுறையான யதார்த்தம்.
அதனால தான் இப்போ இந்த இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிற பார்த்தா இந்தியா வளர்ந்து விட்டது, ஒரு 2வது இடத்துக்கு வந்துட்டோம், 3வது இடத்துக்கு, 4வது இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கணக்குகள் இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம்
இது என்னன்னா வந்து அம்பானி அதானி மாதிரியான பெருமுதலாளிகளுடைய சொத்துக்கள் அதிகமாக சேர்வது.
ஆமாம்
உலகளவில் பார்த்தா 2வது இடத்துக்கு வந்துட்டாரு இவர் அம்பானி அதானி அப்படிங்கிறதெல்லாம் இந்தியாவுடைய பெருமை.
ஆமாம்
இந்தியாவுடைய பெருமைங்கிறது எல்லாருக்குமான வறுமை ஒழிப்பு, எல்லாருக்குமான இரவு உணவோட போய் படுக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து பட்டினி கூட படுக்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறைவது, எல்லாருக்குமான வேலை வாய்ப்புங்கிறது உறுதி செய்யப்படுவது, இதுதான் வந்து மிக முக்கியம்.
ஆமாம்,
அந்த வகையில் பார்க்குறப்ப பணக்காரர்களுக்கும் பெரும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான இடைவெளி அதிகரித்திருக்கிறது கடந்த 10 ஆண்டுகளாக அப்படிங்கிறது.
நிச்சயமா நிச்சயமா.
இது வந்து இந்தியா எவ்வளோதான் இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறினாலும் அடித்தட்டு மக்களுக்கு அது போய் சேராமல் அது வந்து உண்மையான வளர்ச்சி கிடையாது,
அதை சரி செய்வதற்கான முனைப்பு இந்த பட்ஜெட்டில் இல்லை அப்படிங்கிறது தான்.
இல்லை கிடையாது அப்படிங்கிற இது ஒரு வழக்கமான ஒரு பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது.
பட்ஜெட்டு தான். இந்த பட்ஜெட் அறிவிப்பினோட நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, சமஸ்கிருத மொழிக்கு ஒதுக்கக்கூடிய நிதி இருக்குல்ல, அதை வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று.
ஆமாம்
முக்கியமாக வந்து இந்த நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது நம்ம வந்து திரும்ப மீளுருவாக்கம் செய்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த சிந்து சமவெளிக்கு நாகரிகத்துக்கு வந்து மாற்றாக வந்து ஹரப்பா நாகரிகங்கிறது நம்ம ஒன்று பேசுவோம். இந்திய வரலாற்றில் மிக முக்கியமானது வந்து ஹரப்பா நாகரிகம். இந்த ஹரப்பா நாகரிகத்தை வந்து அவங்க மடைமாற்றுவதுன்னு இருக்கலாம், அதுக்கான வேலைகளும் செஞ்சுட்டாங்க.
ஆமாம், ரெண்டுமே மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம்
இந்த சமஸ்கிருதத்துக்கான நிதி ஒதுக்குதல் அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னால் வந்து இந்த செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுக்கு நிதி ஒதுக்குறாங்க.
ஆமாம் ஓகே
தமிழுக்கு ஒதுக்குறாங்க. முதல் முதலாக தமிழ் தான் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி.
ஆமாம்.
அதுக்கப்புறம் சமஸ்கிருதம், மலையாளம், ஒடிசா, ஒடிய மொழி எல்லாவற்றையுமே எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வந்து இப்போ ஆர்டிஐயில் ஒரு தகவல் என்ன வந்திருக்குன்னா 2013 to 14 அதுலேருந்து 2022 to 23 வரைக்குமே சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது 2029 கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள்.
ம்.
அப்புறம் திருப்பதியில் ஒரு தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்துக்கு 406 கோடி, மொத்தம் வந்து 2435 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள். இது வந்து கடந்த 10 வருடமாக வந்து செலவழிக்கப்பட்ட தொகையை விட 2.5 மடங்கு அதிகம். சரி, தமிழுக்கு எவ்வளோ ஒதுக்கிறீங்க? சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் ஒதுக்கிங்க 2435 கோடினா தமிழுக்கு ஒதுக்கப்பட்டது வெறுமனே 167 கோடி. அதாவது 7% மட்டும்தான் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறதுல வந்து 7% மட்டும்தான் ஒதுக்கி இருக்கிறார்கள்.
எங்க சொன்னதில் நான் என்ன யோசிக்கிறேன்னா, வழக்கமாக ஒரு டயலாக் சொல்லுவாங்க, செத்த மொழிக்கு எதுக்கு சிங்காரம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்
சமஸ்கிருதத்துக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கியும் இது எங்கே போய் சேரும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த மொழியை உயிரூட்டி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம்
பயன்பாட்டுக்கு இல்லாத மொழி அல்லது பெரும்பான்மையான மக்கள் பயன்படுத்தாத மொழி, புழக்கத்தில் இல்லாத மொழி, ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவினர் மட்டும் பயன்படுத்தக்கூடிய செவ்வியல் மொழியாக கூட இருக்கலாம்.
ஆமாம்
ஆனால் பயன்பாட்டுக்கு எல்லா மக்களுக்குமான பயன்பாட்டில் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவினர் மட்டும் அவங்கள புழங்கிக்கிட்டு அவங்களுமே ரெகுலரான புழக்கத்தில் இல்லாத மொழிக்கு எதுக்கு இவ்வளோ கோடி ஒதுக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம் போய் அதாவது நீங்கள் சொன்னது மாதிரி வந்து பார்த்தோம்னு சொன்னால் வந்து இப்போ தமிழ் மொழியாக இருக்கட்டும், இல்லை ஆந்திர தெலுங்காக இருக்கட்டும், மலையாளம், எந்த மொழி, ஹிந்தி, ஈவன் இந்தியா கூட இருக்கட்டும், இதை பேசுவதற்கான மக்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்,
அதற்கான தேசிய இனங்கள் என்பது இருக்கின்றன.
இருக்கு
ஹிந்தி பார்த்தோன்னா ஒரு 3-4 தேசிய இனங்கள் பேசக்கூடிய ஒரு மொழிகளாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து தமிழை பேசுகிறோம். இப்படியெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக இது இருக்கிறது.
மொழி.
சமஸ்கிருதம் என்பது அது ஒரு கிளாசிக் லாங்குவேஜாக இருக்கட்டும், அதில் நல்ல இலக்கியம்லாம் இருக்கட்டும், நமக்கு சமஸ்கிருதத்து மேலே எந்த விதமான வெறுப்புமே கிடையாது. ஆனால் அது எந்த மக்களுடைய மொழி, எந்தாவது தேசிய இனம் ஒரு மாநிலத்துடைய மொழியாக இருக்கிறதா கிடையாது, அல்லது ஒரு தேசிய இனத்துடைய மொழியாக இருக்கிறதுனா கிடையாது.
கிடையாது.
அது வந்து முழுக்க முழுக்க ஒரு வழிபாட்டு மொழியாக இன்றைக்கு சுருங்கி விட்டது. அது பார்ப்பனர், குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அவங்க வந்து அது கோயில்களில் மட்டுமே வந்து மந்திரங்கள் சொல்லுவது, கோயில்களையோ திருமண விழாக்களையோ மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு மொழியாக தான் இருக்கிறது.
பாருங்க. ஆமா.
மற்றபடி வீட்டில் கூட அவங்க பேச போகிறது கிடையாது.
கிடையாது. புழங்கு மொழி கிடையாது.
வீட்டில் போய் வந்து கடையில் போய் அரிசி வாங்கிட்டு வாங்கன்னா சமஸ்கிருதத்தில் சொல்ல போகிறது கிடையாது, பருப்பு வாங்குறதுக்கு சொல்ல போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
பேச முடியாது.
அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மொழிக்கு இவ்வளவு நிதியை ஒதுக்கிறீர்களே அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
கூடிய கேள்வி கேள்வி.
அண்ணாமலைட்ட கேட்குறோம்னு சொல்கிறேன்னா, அதுக்கு நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்குங்க சமஸ்கிருதத்தில். தமிழுக்கு நீங்கள் நிறைய பல்கலைக்கழகத்தை அங்கீகரிங்க. உண்மையிலேயே வந்து இந்த பிஜேபியில் பல கமிட்டிகள்லாம் போடுறாங்க. உண்மையிலேயே ஒரு முக்கியமான கமிட்டி வந்து அண்ணாமலை எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணாருங்கிறதுக்காக தான் போடணும்.
போடு.
எங்கள் சமஸ்கிருதத்துக்கு பல்கலைக்கழகம் வச்சு எத்தனை பேர் படித்து பட்டம் பெற்று எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க?
கிடையாதுங்கிறது தான்.
அது வந்து சமஸ்கிருதத்தை வந்து ஆராய்வதற்காக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள்.
நீங்க அதுதான் அரங்கு, அதாவது இந்த சமஸ்கிருத மொழிக்கு ஒதுக்குறதுங்கிறது ஒரு அரங்கத்துக்குள்ளே காட்சி பொருளாக வைக்கிறதுக்கான செலவு அப்படிங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது புழங்கு மொழி கிடையாது. முழுக்க முழுக்க இந்த நீங்கள் பல்கலைக்கழகமே இருந்தாலும் பல்கலைக்கழகம் என்ன பண்ணுவீங்க? ஆராய்ச்சி பண்ணுவீங்க, ஆய்வு பண்ணுவீங்க.
இல்லை, அது குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு நிதி தான்.
சாதிக்கான.
இப்போ உருதுங்கிறது இஸ்லாமியர்கள் ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை இஸ்லாமியர்களுடைய மொழியாக இருக்கிறது.
ஆமாம்.
தெலுங்கு பேசக்கூடிய ஜாதிகள் இருக்கிறார்கள், கன்னடம் பேசக்கூடிய ஜாதிகள் இருக்கிறார்கள். அது கூட வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு வேற, இங்கே இருக்கக்கூடிய ஒரு நாயுடு பேசக்கூடிய தெலுங்குங்கிறது வேறன்னு வச்சுக்கலாம் வந்து. ஆனால் இந்த மொழிகளுக்கெல்லாம் மக்களிடம் புழக்கத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் ஒதுக்காத ஒரு நிதியை சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குகிற பொழுது இந்த அரசு என்பது முழுக்க ஒரு பார்ப்பனர்களுக்கான அரசு அப்படிங்கிறதான் உறுதியாகிறது.
கண்டிப்பாக. ஆமாம்.
அதோடைய இன்னொரு எக்ஸ்டென்ஸ் தான் நீங்கள் சொன்ன அந்த சிந்து சமவெளி பற்றிய ஒரு விஷயம்.
ஒரு
சிந்து சமவெளி நாகரிகம் அதை வந்து NCERTல வந்து புத்தகம் போட்டிருக்காங்க, பாடப்புத்தகம். அம்பேத்கர் பற்றிய பாடக்குறிப்புகளை நிறைய நீக்கிட்டாங்க.
ஆமாம்.
நீக்கிட்டு என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, இந்த ஹரப்பா நாகரிகம் என்பதை சிந்து சமவெளி நாகரிகம் என்றும் சொல்லலாம், சரஸ்வதி நாகரிகம் என்றும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஹலோ.
அது அவர் கருப்பா சகப்பாகவும் இருப்பார், பட் கருப்பாகவும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒன்று சொல்லியிருக்கிறாங்க.
ஏன்னா சிந்துவெளிக்கான போராட்டம் என்பது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். ஏன்னா கிட்டத்தட்ட இதில் ஆர் பாலகிருஷ்ணன் மாதிரியான அறிஞர்கள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது. தமிழ்நாடு அரசு இதில் மிக முக்கியமாக வந்து திராவிட பாரம்பரியமே சிந்து பாரம்பரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிறுவியிருக்காங்க, வரலாற்று பூர்வமாக நிறுவப்பட்டது அப்படிங்கிறது.
ஆமாம்,
இப்போ இதில் ஒரு குறுக்கு சால் ஓட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இதில்.
அதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த சரஸ்வதி நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த சரஸ்வதி நதி அப்படிங்கிறது ரிக்வேதத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது எங்கே ஓடுதுன்னா பூமிக்கடியில் ஓடிக்கிட்டு இருக்குதான். பூமிக்கடியில் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு நதியில அந்த நதிக்கு கீழே நாகரிகம் இருக்குது அப்படிங்கிறதா இதில் இருக்கிற பெரிய உருட்டுன்னு வச்சுங்களேன் வந்து.
கண்டு
சரி, அது அவங்க நம்பிக்கையாக கூட இருக்கட்டும். இப்படி கங்கை வந்து சிவபெருமானுடைய தலையில இருக்குதுங்கிற மாதிரி பூமிக்கடியில் ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருங்க வந்து.
தலை. ஆமாம்.
அந்த பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நதியை எப்படி இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்தில் பயிர் சாகுபடியெல்லாம் பண்ண முடியாது.
வர வேண்டியது.
அப்படின்னா காவேரி பிரச்சனை நம்ம சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாம்.
கர்நாடகாவில் அந்த சரஸ்வதியை திருப்பி விட்டுருக்கலாமே.
ஆமாம்.
ஆக அது வந்து ஒரு மித்து தான், ஒரு தொன்மை தான், ஒரு நம்பிக்கை தான்.
மித்து தான். இல்லை, நதிகள் கூட நீரோட்டம் வந்து அடியில் கூட இருக்கும். காவிரிக்கான நீரோட்டம் வந்து அடியில் கூட இருக்கலாம், அப்படி வரலாற்று பூர்வம் நிரூபிச்சிருக்கிறாங்க புவியியல் ரீதியாக. ஆனால் சரஸ்வதி நீங்கிறது அப்படி புவியியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று கிடையாது.
ஏன் ஒரு நதியே எப்படிங்க பூமிக்கு அடியில் ஓட முடியும் வந்து? அப்படி வந்து ஒரு இல்லாத ஒரு நதி, அந்த நதியின் பேர் நாகரிகம்.
இல்லாத மித்து.
ஏன்னா இது அது என்னன்னா வந்து இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வந்து சிந்து சமவெளி நாகரிகம் என்கிற ஒன்றை கண்டுபிடித்தது ஜான் மார்ஷல். அதற்கான நூற்றாண்டு விழா இது 1924 தான் வந்து ஜான் மார்ஷல் அறிவிக்கிறார் இப்படி ஒரு நாகரிகம் இருக்கிறதுங்கிறது.
ஆமாம், இருக்கிறது.
அதற்கு பிறகு அந்த ஆய்வுகளை பல்வேறு விதமான முன்னேற்றங்கள் நடந்திருக்கின்றன. அது வந்து கடைசியில் வந்து அது ஒரு திராவிட நாகரிகம், இன்னும் சொல்லப்போனால் அது வந்து ஒரு தமிழருடைய நாகரிகம் அப்படிங்கிறது ஆய்வுபூர்வமாக இப்போ பாலகிருஷ்ணன் IAS அவர்களை சொன்னீர்கள்.
நாகரிகம்.
அவர் வந்து நிறைய ஊர் பெயர் ஆராய்ச்சியிலிருந்து ஆரம்பித்து கல்வெட்டுகள்லேருந்து சங்க இலக்கியங்கள் வந்து பல்வேறு விதமான ஆய்வுகள் மூலமாக அதை நிறுவுகிறார்.
ஆமாம், எடுக்கிற
வந்து அது தமிழருடைய நாகரிகம் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறார். இங்கே வந்து கீழடியில் கிடைத்த அகலாய்வுகள்ல இருந்து சிந்து சமவெளிக்கும் இடையில நிறைய தொடர்புகள் இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
கனெக்ட் பண்ணுறோம்ல, தொடர்பு இருக்கு.
அப்போ இங்கே வந்து தமிழர்கள் திராவிடர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள், அவர்களுக்கும் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அழுத்தமாக வரலாற்று பூர்வமாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இந்த உருட்டை வந்து கொண்டு வர்றாங்க.
இல்லை, அவங்களுக்கு எப்பவுமே வழக்கமாக ஃபோட்டோஷாப் வேலை பண்ணி தான் வந்து எப்பவுமே வந்து அவங்க தங்களை நிரூபிச்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாங்க, நீங்கள் காலம் அடைய குதிரையா வந்து கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்ணியெல்லாம் மாற்றி இதை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
அதனால் இதுக்கும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கலான்னு பார்க்குறாங்க.
ம்.
அதுக்கு சாத்தியம் வாய்ப்பு கிடையாதுங்கிறது தான். ஏன்னா வரலாற்று பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு நாகரிகத்துக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது அப்படிங்கிறது
இல்லை, அது பாடப்புத்தகத்திலே கொண்டு போகிறாங்க. நீங்கள் 10 தடவை பொய்யை சொல்லி உண்மையாக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் வச்சுக்கலாம். வந்து பாடப்புத்தகத்திலே கொண்டு போய், அதாவது உறுதியாக சொல்லலை, இது சரஸ்வதி நாகரிகம்னு சொல்ல, பட் அப்படியே சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது மூலமாக இன்னொரு ஆப்ஷன் கொடுப்பதன் மூலமாக அந்த உண்மையை மறைக்க பார்க்கிறார்கள்.
மறைக்கிறது
ஒரு பக்கம் பார்த்தோம்னா வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மோடி, நான் வந்து தமிழர் தான், எனக்கு விஜயகாந்த் நண்பர் தான், வந்து அவர் திருக்குறளை தப்பு தப்பாக பேசி அதை கொள்றதாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து தமிழுக்கு நிதியை அதிகமாக ஒதுக்காமல் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குவது, தமிழர்களுடைய நாகரிகத்தை திராவிடர்களுடைய நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று ஆரிய நாகரிகமாக மாற்றுவது அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா?
சொல்றது.
இது இருப்பதிலே மிகப்பெரிய மோசடி அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
நிச்சயமா. நான் இந்த இந்த நீங்கள் ஒரு நாகரிகம் அப்படி சார்ந்த விஷயம் நம்ம பேசும் பொழுது, நீங்கள் உண்மையிலேயே நம்ம பழந்தமிழர் நாகரிகம் குறித்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, நடப்பில் வந்து நாகரிகமற்ற செயல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நான் பார்க்குறேன் அறிவிப்பாக என்ன பார்க்குறேன் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இந்த கான்வர் யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரை போவாங்க.
ஆமாம் ஆமாம்,
காவடி யாத்திரை மாதிரியான ஒரு நடைமுறை அது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த கங்கை நதி உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து முடிகிற இடம் வரைக்கும், ஆமாம், மக்கள் வந்து நடைப்பயணமாக போவாங்க.
தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க.
ஒரு 4-5 கோடி மக்கள் வந்து நடைப்பயணமாக போவாங்க. ஒரு ஆன்மீக பயணம். இந்த ஆன்மீக பயணம் போகிற வழியில் இருக்கிற சிறுபான்மையினர் கடைகள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் கடைகள், வழக்கமாக வந்து எல்லா வர்த்தகர்னா எல்லா பொருளும் விற்பாங்க, வாங்குவாங்க அப்படின்ட்டு இவங்க வந்து மக்களுக்கு வந்து அசைவ பொருட்கள் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைகளை நீக்கிறதுக்கான வேலை செய்கிறாங்க.
ஆமாம்,
அது எப்படி செய்கிறாங்கன்னா, அந்த அவங்க கடை வாசலில் வந்து அந்த கடை உரிமையாளர் பெயர், பணியாளர்கள் பெயர், விற்கக்கூடிய பொருட்கள் பெயரெல்லாம் எழுதி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு கொடுத்து
அது அசைவ பொருள் விற்கிறது இல்லைங்க. இவங்க போய் இந்த யாத்திரை போகிறாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க.
நான்
சைவ கடையாக இருந்தால் கூட அது முஸ்லீம் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம்.
கூடாது அப்படிங்கிறது
அப்போ நீ வந்து கடையில் வேலை பார்க்குறவங்க பேரில் இருந்து கடை உரிமையாளர் பேர், மொபைல் நம்பர் எல்லாத்தையும் எழுதி போடு அப்படின்னா இது என்ன மெனு கார்டாயா? அது வந்து நேம் போர்டை வந்து மெனு கார்டு.
இல்லை, அது அவங்கள தனியாக பிரிக்கிறது இருக்குல்ல, துண்டிக்கிறது இருக்குல்ல, அது தேவையில்லாமல் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான்.
இஸ்லாமியர்கள் கடைகள் வைக்கக்கூடாது, அவங்க வந்து வியாபாரம் பண்ணக்கூடாதுங்கிறது இதை எதிர்த்து வந்து வழக்கு போட்டு நல்ல வேளையாக வந்து நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது.
ஆமாம்,
உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டு, இது அதுக்கப்புறமேலு இன்னொரு மாநிலம் பீகார், அந்த 3 மாநிலங்களிலுமே வந்து தடை விதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
பீகார் வரையும் வரும்னு நினைக்கிறேன் அது. ஆமாம்,
எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்க. வந்து இப்போ பார்த்தோம்னா RSSல் வந்து அரசு ஊழியர்கள் சேரலாம், அதுக்கு எந்த தடையுமே இல்லை அப்படிங்கிறது 1966 விதிக்கப்பட்ட தடையை நீக்கி இருக்கிறார்கள்.
நீக்கிறாங்க.
இப்போ RSS அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது, அது நீங்கள் உங்களுக்கு வேணால் நல்ல அமைப்புன்னு நீங்கள் சொல்லிட்டு போங்க வந்து. ஆனால் அது வந்து சட்டப்பூர்வமாக நிறைய சர்ச்சைகளை சந்தித்த ஒரு அமைப்பு. காந்தியினுடைய படுகொலையை ஒட்டி தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு.
ஆமாம்,
கேட்டால் காந்திக்கும் RSSக்கும் சம்மந்தம் இல்லை, காந்தியினுடைய படுகொலைக்கும் விடுதலை செய்யப்பட்டார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கோட்சேவினுடைய அண்ணன் கோபால் கோட்சே வெளிப்படையாகவே பேட்டி கொடுத்தார் இறப்பதற்கு முன்பு. நானும் சரி என்னுடைய தம்பி இவர் விநாயகநாதராம் கோட்சேயும் தைரியத்தோட தான் செஞ்சோம், இது RSS பின்புலம் இல்லாமல் செய்ய முடியாது, ஏன் அவங்க கோழைத்தனம் மறைக்கிறாங்கன்னு அவர் வெளிப்படையாகவே பேட்டி கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு உண்மைதான்.
கண்டிப்பாக கேட்டவர். இல்லை, இப்போ இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த RSS இயக்கம் வந்து ஒரு நாளும் நாடு முன்னேற்றத்துக்காகவோ இல்லை சமூக பணிக்காக இறங்குனது கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க வந்து RSSனால் அந்த BJP சார்ந்த வேலைகள் அல்லது வந்து மக்களை பிற்போக்குத்தனமாக இழுக்கக்கூடிய சில வேலைகள் தான் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர சமூக பணியாக வந்து முன்னெடுத்தது கிடையாது. ஆன்மீக பணின்னு சொல்கிறாங்களே தவிர அந்த ஆன்மீக அரசியலாக தான் எடுத்தாங்களே.
முற்போக்கு இருந்தால் தான் பெண்கள்லாம் சேர்த்துருவாங்களே, அது வெறுமனே ஆண்களுக்கு மட்டுமே ஆன ஒரு அமைப்பு.
சரி, அதாவது என்னென்னா பின்னுக்கு இழுக்கிற அமைப்பு அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அரசு ஊழியர்கள் பண்ணுறது இணைக்கலாம் அப்படிங்கிறது ஒன்றுனா, அரசு ஊழியர்கள் மீதான நமக்கு நம்பகத்தன்மை, பொது ஊழியருங்கிற இடத்துலேருந்து அவங்கள வந்து திரும்ப மாற்றுறதுக்கானது. ஏற்கனவே அவங்க வந்து RSS ஊழியர்களை தான் அரசாங்க ஊழியர்களாக நியமிச்சிருக்காங்க. பிரதமர் அலுவலகத்தில் ஆகட்டும் சரி, பிரதமர் மற்ற அமைச்சர்களாகட்டும், தேர்வு ஆணையங்களையும் சரி, RSS ஊழியர்களையே வந்து அதிகாரிகளாக நியமிக்கிறது கவர்னர்.
UPSC மாதிரியான தேர்வாணையங்கள்ல கவர்னரு, நம்ம ஊர் கவர்னரு,
ஆமாம், நம்ம ஊர் கவர்னர் கிடையாது, பல ஊர் கவர்னருமே RSS உடைய பின்புலத்தில் பண்ணுறாங்கங்கிறது.
பல ஊர் கவர்னர் அவங்க தான். இப்போ என்ன வெளிப்படையாக பண்ணிடுறாங்க, எதுக்கு இந்த வேஷம்லாம் போட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி.
அதில் ரொம்ப இன்னொரு சிக்கலான விஷயம், இந்த அக்னிபாத்தான்ற போன்ற வீரர்கள் அந்த நியமிச்சாங்க இல்லையா, 4 வருட ஒப்பந்தத்தில் வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு, அவங்களெல்லாம் முடிச்சிட்ட பிறகு RSSல சேரலாம் அப்படின்னா கூட ஒரு வேலை திட்டம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய அபாயத்துக்குரிய காலகட்டமாக அது மாறுது அப்படிங்கிறது தான்.
அது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பன்மைத்துவத்தையும் அதனுடைய சமூக ஒழுங்கையும் சீர்குலைப்பதற்கான ஒரு முயற்சி தான் இது.
ஆமாம்,
வெளிப்படையாகவே ஆயுதங்களோடு பேரணி நடத்தக்கூடிய ஒரே அமைப்பு RSS.
ஆமாம்,
அந்த அமைப்பிலே சேர்வதற்கு அரசு ஊழியர்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடப்படக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
சவால் நிச்சயமா
ஜனநாயகத்தின் மீது அக்கறையுள்ள எல்லாருமே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக நீதிமன்றத்தில் போய் இதை வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு நெருக்கடியை கொடுப்பது அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் எடுத்து செய்யணும்.
தீர்வு நடக்கணும். தொடர்ச்சியாக இன்றைக்கி சில விஷயங்கள் பேசியிருக்கிறோம். முக்கியமாக வந்து பட்ஜெட் அறிவிப்பு, இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் மீது வந்து தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல், அப்புறம் அந்த கன்வர் யாத்திரை அப்படின்ட்டு சர்ச்சைக்குரிய விஷயங்கள்.
ஒரே விஷயத்தை தாங்க பேசியிருக்கோம். பிஜேபி, மோடி அந்த விஷயங்களை தான் நம்ம பேசியிருக்கிறோம்.
ஆமாம்,
ஆனால் என்னன்னா அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாகவே இருக்கிறது.
தேவை பேச வேண்டிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான்
ஆனால் வேற விஷயம் டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, தமாகலாம் யுவராஜுங்கிற ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் வந்து இது ராஜினாமா பண்ணியிருக்காரு.
நிச்சயமாக இருக்குது.
அதனால அடுத்து தமாக வந்து ஆட்சி அமைக்க முடியுமா முடியாதுங்கிற கேள்வி இருக்கிறது.
அது உண்மையிலேயே
ஏன்னா வந்து அடுத்த முதல்வர் ஜி.கே. வாசன் தான் சொல்லி தமிழ்நாடே அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்குது வந்து.
இந்த மாதிரி நான் அடுத்தடுத்து நம்ம வரோம். நான் புதிய புதிய தகவல்கள் வரும்பொழுது நாளைக்கு அதை சுவாரஸ்யமாக கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால இன்னைக்கு முழுக்கவே வந்து இது வந்து இந்த சொல்லுவாங்களே வந்து அதிரடி வெள்ளி அந்த மாதிரி வந்து இது வந்து மோடி டே அப்படிங்கிற மாதிரி, பிஜேபி டே அப்படிங்கிற மாதிரி ஆகிவிட்டது வந்து.
பிஜேபி நிச்சயமாக மோடி டே தான். ஸோ பேசியிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து நாளைக்கு புதிய விஷயங்கள் நம்ம எடுத்து பேசுவோம்.
கண்டிப்பாக இந்த பிஜேபியை தாண்டி பல விஷயங்கள் வரும். அதை பற்றி பேசுவதற்கு விவாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இருக்குது. தொடர்ந்துருங்க, தொடர்பில் இருங்க. இந்த நிகழ்ச்சி குறித்து உங்கள் கமெண்ட்டுகளை வந்து பதிவு செய்யுங்க. மாடர்ன் தமிழ்நாடோட முச்சந்தி நிகழ்ச்சி எங்கள் நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.